இன்னைக்கு இரவுல உங்க வாழ்க்கையில ஒரு MirACLE நடக்க போகுது. நீங்க நினைக்கிறத விட ஒரு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை மாற்றக்கூடிய பிரபஞ்சத்தோட ஆற்றலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஆற்றலை உங்க லைஃப்ல பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இந்த ஆற்றலை நாம உணர உணர நம்மளோட லைஃப் துளிர்விட ஆரம்பிக்கும். நாம எல்லாருக்குமே தெரியும் லைஃப் எப்ப வேணாலும் மாறும்ன்றது. ஆனா எப்போ மாறும்ன்றது பல பேரோட ஒரு சந்தேகமாவே இருக்கு. இதுக்கான பதில் உங்க மனசுலதான் இருக்கு. எப்போ உங்க மனசை நீங்க மாத்துறீங்களோ அந்த நேரத்துல உங்க லைஃப் டோட்டலாவே சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோவை கொஞ்சம் டைம் ஒதுக்கி ஃபுல்லா பாருங்க. இதை பார்க்கறதால உங்க மனசை, உங்க சக்திய, உங்க வாழ்க்கைய எப்படி மாற்றுதுன்றத முழுமையா தெரிஞ்சுப்பீங்க. டே லைஃப்ல பிரபஞ்சத்தோட ஹெல்ப் எப்பவுமே நமக்கு இருக்கு. நம்ம பல சூழ்நிலைகள்ல தனிச்சிருக்கும் போது இந்த பிரபஞ்சம்தான் நம்மளை காப்பாத்துது. உங்களோட மன கஷ்டத்தாலையும் நிம்மதி இல்லாமையாலையும் என்னைக்கோ நீங்க இந்த உலகத்தை விட்டு போக வேண்டியவங்க. ஆனா இன்னைக்கு வர உங்களை காப்பாத்தி வழி நடத்துறது இந்த பிரபஞ்சம்தான். அப்படிப்பட்ட பிரபஞ்சத்துக்கு என்னைக்காவது நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்களா? நார்மலா உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளுக்காக பிரபஞ்சத்துக்கு நன்றி சொன்னீங்கன்னா கண்டிப்பா தொடர்ந்து உங்களுக்காக பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்தாலே உங்க வாழ்க்கை க்ரோ ஆயிட்டே இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனல்ல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ற வீடியோ ரீசெண்டா போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சதும் அதை போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்கை நான் கொடுத்திருக்கேன். இந்த வீடியோல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அதை கேட்டு நீங்களும் என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி பிரபஞ்சத்தோட ஆற்றலை பற்றி மட்டும் யோசிங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத இப்போ என் கூடவே உணர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. Let's begin. பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திற்கும் நன்றி கூறுகின்றேன். என்னை இம்மட்டும் காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எப்போதும் எனக்கு நல்லதை மட்டுமே செய்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று எனக்கு கிடைத்த சின்ன சின்ன நன்மைகளுக்காக நன்றி பிரபஞ்சமே.
ஒவ்வொரு நாளும் எனக்கு கிடைத்த நிம்மதிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். இன்று என்னை சந்தித்த மக்களுக்காக நன்றி கூறுகின்றேன். என்னிடம் நல்ல உணவு, நல்ல உடை மற்றும் நல்ல இடம் இருப்பதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்று எனக்கு கிடைத்த நல்ல அனுபவங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. என் எண்ணங்களை அமைதியாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் இன்று சிரித்து மகிழ்ந்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் மனதை நிம்மதியுடன் நிரப்பிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இன்று அனுபவித்த அமைதிக்காக நன்றி பிரபஞ்சமே. என் ஆன்மீக வளர்ச்சிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த உடல் ஆரோக்கியத்திற்காக நன்றி பிரபஞ்சமே. என் உடலின் சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். என் மூளையின் புத்திசாலித்தனத்திற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதின் நிம்மதிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று வந்த ஆபத்துகளிலிருந்து என்னை பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்றோ இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய என்னை இம்மட்டும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பிற்காகவும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கை செய்யும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் என் கண்ணியத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சத்தின் சக்தி என்னை இதுவரை காத்ததற்காக நன்றி கூறுகின்றேன். நான் பிரபஞ்சத்தின் சக்தியால் சக்தி பெற்றுள்ளேன். நன்றி கூறும் மனம் எனக்கு அதிக சக்தியை தருகிறது. பிரபஞ்சம் எனக்கு நல்ல நேரங்களை தருகிறது. நன்றி கூறும் செயல் என் ஆற்றலாக திகழ்கிறது. இன்று என் இலக்குகளை நோக்கி என்னை ஒரு படி முன்னேற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி.
நான் இன்று வாசித்த புத்தகங்களுக்காகவும் அதனால் கிடைத்த அறிவுக்கும் நன்றி. எனது தொழிலில் முன்னேற்றத்தை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு அதிக பணத்தையும் செல்வத்தையும் பெருக்கித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது சந்தேகங்களை தீர்த்து வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது அறிவுத்திறனை பெருக்கி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று எனக்கு கிடைத்த அனைத்து நல்ல செய்திகளுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு மன நிம்மதி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த அறிவு கூர்மைக்காக நன்றி பிரபஞ்சமே. எனது தோல்விகளிலிருந்து நல்லதை மட்டும் கற்றுத்தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இந்த நாள் நான் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. என் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றித் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கையில் பிரபஞ்சம் அமைதியாக இருந்து உதவுவதற்காக நன்றி கூறுகின்றேன். இழந்து போன சக்தியை மீட்டு தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச ஆற்றல் என் மனக்கவலைகளை நீக்கியதற்காக நன்றி கூறுகின்றேன். என் நலனுக்காக செயல்படுகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது வாழ்க்கையில் கிடைத்த புதிய வாய்ப்புகளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த நல்ல பெற்றோர்களுக்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு கிடைத்த நல்ல கணவனுக்காக, நல்ல மனைவிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு தந்த நல்ல குழந்தைகளுக்காக மிக்க நன்றி பிரபஞ்சமே. எனக்கு விரைவில் குழந்தைகளை தரப்போகும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் எனது விருப்பங்களை பிரபஞ்ச சக்தியால் அடைந்து வருகின்றேன். பிரபஞ்ச சக்தியால் எனது வாழ்க்கை முற்றிலுமாக மாறுகின்றது. பிரபஞ்ச ஆற்றலால் நான் என்னை நம்புகின்றேன். மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆற்றல் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்காக புதிய வழிகளை திறந்து தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதில் அன்பும் அமைதியும் நிரம்பி வழிகின்றது.
நன்றி கூற கற்றுத்தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நன்றி சொல்லும் ஒவ்வொரு நொடியும் என் வாழ்க்கையை மாற்றுவதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று நான் அடைந்த வெற்றிகளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். அனைத்து தடைகளையும் கடந்து செல்லும் சக்தியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் மேலும் முன்னேற சிறந்த வழிகளை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது முயற்சிகள் தொடர்ந்து வெற்றி பெறுவதை உணர்கின்றேன். என்னுடைய வாழ்வு எதிர்பாராத நன்மைகளால் நிரம்புகிறது. என் வாழ்க்கை முழுவதுமாக பிரபஞ்சத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். எனது அனைத்து கனவுகளையும் மிக எளிதாக நிஜமாக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்ச சக்தி எப்போதும் என்னுடன் இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என் உள்ளுணர்வு பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்துள்ளது. எல்லா நன்மைகளும் பிரபஞ்ச சக்தியால் என்னை தேடி வருகின்றன. நான் தற்போது வரை பிரபஞ்சத்தால் பாதுகாக்கப்பட்டுள்ளேன். நான் பிரபஞ்சத்தின் ஒளியாக உணர்கின்றேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்காக நன்றி கூறுகின்றேன். என் மனம் புதுமையாக்கப்படுகிறது. என் மனம் பூரண அமைதியில் இருக்கின்றது. எனக்கு வரவேண்டிய அனைத்து பணங்களையும் கிடைக்க செய்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. எனக்கு பல நாட்களாக இருந்த மனக்கவலையை மாற்றித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது நோய்களிலிருந்து விடுதலை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நிம்மதியான தூக்கத்தை தரப்போகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த சொகுசான படுக்கைக்காக நன்றி கூறுகின்றேன். தூக்கத்தால் கிடைக்கின்ற நிம்மதிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இந்த இரவில் நடக்கும் அதிசயங்களுக்காக நன்றி பிரபஞ்சமே.
என்னை ஒருபோதும் கைவிடாத பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நாளை அதிகாலையில் புத்துணர்ச்சியோடு எழுப்பி விடுவதற்காக நன்றி பிரபஞ்சமே. நாளை நான் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் இன்றே செய்து தந்ததற்காக நன்றி பிரபஞ்சமே. தூக்கத்தில் என்னை தாயை போல அரவணைக்கின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது கண்கள் தூக்கத்தில் மூழ்கிக் கொண்டிருப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. இந்த தூக்கத்தில் எனது உடல் சோர்வுகளை மாற்றித் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதில் உள்ள அனைத்து பாரங்களும் மறைந்து விட்டன, அதற்காக நன்றி. நீ என்னுடன் சகஜமாக பேசியமைக்கு நன்றி பிரபஞ்சமே. இன்று முதல் எனக்கு தேவையான அனைத்தையும் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த உறுதிமொழிகளை இரவு நேரத்துல தூங்க போறதுக்கு முன்னாடி தினமும் சொல்லுங்க. ஒருவேளை கஷ்டம் இல்லைன்னா ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அந்த நேரத்துல இதை கேளுங்க. உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய, உங்க கவலைகளை நீக்கி நிம்மதியை தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த வீடியோல இருக்கு. இதை கேட்டு அப்படியே உணர்ந்து சொல்லுங்க. நன்றி சொல்லி உங்க வாழ்க்கைய தக்க வச்சு உங்க கனவுகளை நிஜமாக்குங்க. நீங்க பெற்றுக்கொண்ட அனுபவங்களை மறக்காம கமெண்ட்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.